உலக வங்கியின் நிதி அனுசரணையில் முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு கரும்புள்ளியான் கிழக்கு பகுதியில் முன்னெடுக்கப்படும் குடிநீர் அபிவிருத்தி திட்டத்தை நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு வீடமைப்பு அமைச்சர் கலாநிதி அனுர கருணாதிலக்க இன்று பார்வையிட்டார். இந்த குடிநீர் திட்டம் உலக வங்கியின் 1000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் முன்னெடுக்கப்படுகின்றது.
විශේෂයෙන් මේ ප්‍රදේශයට වැදගත් වෙනවා. මොකද 2ක විතර ජන ප්‍රතිශතයක් CKD වකුගඩු රෝග වලට ගොදුරු වෙච්ච ජනතාවක්.
இங்குள்ள 100க்கு 2 வீதமான மக்கள் சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே சுத்தமான குடிநீர் என்பது இங்குள்ள மக்களுக்கு அத்தியாவசியமானது.
ඒ නිසා විශේෂයෙන් පිරිසිදු පානීය ජලය කියන එක මේ
இந்த திட்டத்தை நிறைவு செய்து நாளாந்தம் 4000 லிட்டர் வீதம் 30,000 குடும்பங்களுக்கு பகிர்ந்தளிக்க எதிர்பார்க்கின்றோம்.
ජනතාවට ඉතාමත් වැදගත්. මේ ව්‍යාපෘතිය සම්පූර්ණ කරාන් පස්සේ අපි බලාපොරොත්තු වෙනවා දවසකට ජල ලීටර්
குடிநீர் திட்டத்துக்கான ஆரம்பகட்ட செயற்பாடுகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் எதிர்வரும் சில மாதங்களில் இந்த திட்டத்தை நிறைவு செய்ய முடியும் என எதிர்பார்க்கின்றேன்.
30,000කට ආසන්න ජනතාවක් සඳහා ඉදිරි මාස කිහිපය ඇතුළත අවසන් කරන්න අපිට පුළුවන්කම ලැබෙයි කියලා.
பெரும்பாலும் இந்த திட்டம் ஜூன் மாதத்துக்குள் நிறைவு பெற்று மக்களுக்கான குடிநீர் விநியோகத்தை இந்த வருட இறுதிக்குள்ள நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். மக்களுக்குரிய நீர் விநியோகத்தை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும்.